அன்னபூரணி யாருங்க?
சொல்லியா?
லட்சுமியா?
லட்சுமி என்றாரு. சரி, அப்புறம் லட்சுமி சிவனுக்கு தங்கச்சியா?
ம்.
அப்புறம் சொல்லுங்க, சும்மா வாய் விட்டு எதையாவது ஒன்று சொல்லுங்க. இந்த சொன்னார் லட்சுமி சக்தி, ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
பூமி.
பார்வதி தானுங்க வர்றார். சரி, ஏங்க அந்த திருவோடு ஏந்திர நிலைமை சிவனுக்கு ஏங்க வந்துச்சு?
சனி.
ஏன் 10 தடவை சொல்லியிருக்கேனுங்க அந்த கதையை. இந்த கதையை 10 முறை சொல்லியிருக்கேன். சொல்லுங்க. ஏந்தினார். அவருக்கு சோத்துக்கு இல்லாமல் வந்தாரா? நமக்கே படியளக்கிற ஈசன்.
அவர் ஒரு பாவம் பண்ணார், அது பிராயச்சித்தம்.
அவர் என்ன பாவம் பண்ணார்?
இவர் பிள்ளையார் வதம் பண்ணதுனால பார்த்து
படைப்பு தொழிலை பார்க்கக்கூடிய பிரம்மனுக்கு வந்து ஆணவம் வந்துடுது. ஆணவத்தை அடக்கிறதுக்காக இப்போ பிரம்மனுக்கு எத்தனை தலை இருக்குதுங்க சொல்லுங்கள்?
ஒரு முகத்தை 4.
படத்துலையாவது பார்த்துருப்பீங்கல்ல,
10 தலை.
4.
4.
சொல்லுங்கள்.
மொதல் 5 இருந்தது, ஒன்று தான் சிவன் வெட்டிட்டார்.
அது நீங்கள் சொல்கிறது லங்கேஸ்வரனுக்கு 10 தலை.
10 தலை.
அதுவும் 10 தலை இல்லை, 10 கலைகளை வென்றவன்.
10 தலை கொண்டவன்.
யாருங்க?
10 கலைகள் வென்றவன்.
லங்கேஷ்.
நாம் தப்பு தப்பாக மருவி மருவி
கலைகள் வென்றவன்.
ஒவ்வொரு கலைக்கும் ஒவ்வொரு தலையாக நினச்சிக்கிட்டான்.
வர்றது நம்மக்கிட்ட வந்து சேரும்போது தப்பாக போயிடுதுங்க.
லங்கேஷ்.
10 தலைகளை உடையவன் ராவணன் இல்லை, 10 கலைகளை கற்றவன் ராவணன்.
ராவணன்.
அது ஒரு தனிப்பதிவே போடுவோம். சொல்லும் ஐயா, பிரம்மனுக்கு எத்தனை தலை அதையாவது சொல்லுங்க ஐயா.
4 தலை.
உங்களே என்னைய படைச்சவரே அவர் தாங்கய்யா.
ம்.
ஒரே ஒரு கோயில் தாங்கய்யா இருக்கு உலகத்தில் அவருக்கு.
பிரம்மன்
ஏய் ஏய், அங்கே காப்பி அடித்து சொல்லக்கூடாது, நீயா சொல்லு.
ஏய் 4.
கண்ணியமாக சொன்னோன்னு அது ஒத்த தலைனாலும் ஒத்த தலைன்னு சொல்லுவியா?
அதான் வரலாறுல முதல்ல சொல்லுது. அவர் ஆணவத்தினால சிவன் தன்னுடைய அருவாளை எடுத்து என்ன சொல்லுவாங்க, வாளை எடுத்து வீசிடுறார் கோபத்தில்.
ஒரு தலையை கொய்துட்டாங்க.
என்ன வாள் எடுத்து வீசணுன்னு ஒரு தலை கொய்திடுது.
வா எடுத்து போதும் வீசிய
பிரம்மன். அவர் யாரு?
பிரம்மன்.
பிரம்மன். அதனால தான் பிரம்மன்னே பேர் வந்துச்சு. பிரம்மன்னா யார்? பூணூல் போடக்கூடியவங்க,
ம்.
ஆமாம்.
சரிங்களா?
ம்.
அவங்க கையில் படைத்தல் தொழிலை கொடுத்துருக்கிறார் சிவன்.
ம்.
அப்போ அந்த தலையை கொய்யும்போது அவருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் வந்துடுது. ஒரு பிராமணனை அடித்தாலே தோஷம்.
தோஷம்.
ஒரு பிராமணனுக்கு நீங்கள் ஈகை கொடுக்காம பால் காய்ச்சினாலும் தோஷம், திதி செஞ்சாலும் தோஷம்.
தோஷம்.
அப்படி வளர்த்து வச்சுட்டாங்க. அது நம்ம அதில் மாறவே பிரம்மனை கொன்ன உடனே பிரம்மஹஸ்தி தோஷம் வந்ததுனால அந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு பரிகாரம் என்னன்னு நாரதர் வந்து சொல்கிறார். யாருக்கு யார் வந்து சொல்கிறா?
நாரதர் சொல்கிறாரு.
சிவனுக்கு நாரதர் வந்து சொல்றார்.
என்ன சிவா இப்படி பண்ணிட்ட, உனக்கு இவ்வளவு கோபம் வருங்கிறது உண்மைதான், அதுக்காக பிரம்மஹஸ்தி தோஷமாகி போச்சே. சரி சரி போ போ, திருவோடு ஏந்திட்டு போ. திருவோடு உன்னோட திருவோடு என்னைக்கு நிறையுதோ, உணவு நிறையுதோ அன்னைக்கு உனக்கு தோசை நிவஸ்தி அப்படின்றார். நிறைக்க விடுமா பிரபஞ்சம்? செஞ்சது எப்படி தப்பு?
மரணத்துக்கு ஒப்பான தப்பு இல்லையா? ஏந்திரார் ஏந்திரார், ஊர் உலகம் பூரா அங்கே ஏந்திட்டு இருக்கிறார், நிவர்த்தி ஆகலை. சிவனே வர்றாரு திருவோடு ஏந்திட்டுன்னு எல்லாரும் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுடுறாங்க, நிறையலை.
பசி.
அப்போ என்ன பண்ணுறா பார்வதி தேவியவும், என்னடா பெரிய கொடுமையாக இருக்குது, என் புருஷனுக்கு இந்த கதியான்னு தன்னையே அன்னபூரணி அவதாரம் எடுத்து ஒரு பிடிச்சபடி தான் போடுவாள். திருவோடு நிறைஞ்சிரும், தோஷமும் நிவர்த்தியாகும். அதனால தான் நீ கொடுத்து நிறைவு பெற்றவன். என்னுடைய வயிறை நிறைக்கிறவ யாரு?
அன்னபூரணி.
அன்னபூரணி. சொல்லுங்க, என்னுடைய வயிறை நிறைப்பவள் அன்னபூரணி.
அன்னபூரணி. அன்னபூரணி.
அந்த அன்னபூரணிக்கு முன்னாடி சோறு வச்சு